விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
நீங்கள் சீமானண்ணனோட அரசியலை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் ஐயா விஜயனுடைய அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும்.
அனுபவம் வாய்ந்தவர்களால தானே ஒரு தொகுதிக்குள்ள என்ன நடக்குது, யார் யாரு என்னன்னு கள அரசியல் இத்தனை நாள் இருந்திருக்காங்க.
சரி, அப்போ அனுபவம் அப்போ நான் என்ன, ஒவ்வொரு தேர்தலையும் ஜெயிக்கிறவங்களோட வயது கூடிக்கிட்டே போகணும்.
இந்த இளைஞர்களுக்கு தெரியுமா அந்த களத்தை பத்தி?
நம்மளால் போய் இந்த மக்களுக்கு ஏதோ ஒன்று பண்ண முடியும், நம்ம ஒரு மாற்றம்னு ஒன்றை முன்னால் வைக்க முடியுன்ற நம்பிக்கையோடு தானே அவர் களத்துக்கு வந்திருப்பார். இந்த சமகாலத்தில் இருவரும் முன்னேற்ற கழகங்களுடைய அரசியலை தீவிரமாக விமர்சித்து களமாடியவர் அண்ணன் சீமான். ஒரு பாராளுமன்ற தேர்தலில் 9% வாங்கியிருக்காருன்னா நிச்சயம் ஐயா விஜயும் தனக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியோட வருவார்.
ம்.
அந்த மனிதனுடைய உழைப்புக்கு கிடைத்த ஒரு வெகுமதி, அதில் ஒரு கணக்கு காட்டலை.
ம். ம்.
அந்த கணக்கு காட்டாதனால ஒரு 1.5 கோடி இப்போ அவர் கட்டிட்டு போக போறாரு.
ம். இல்ல, அது நம்ம தவறே இல்லைன்னு சொல்லிட முடியாது. இல்ல,
கோடிக்கணக்கான ஊழல் பண்ணதுக்கான ஃபைல்ஸ் வந்து அதிகார மட்டத்தில் தூங்கிட்டு இருக்கு.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குடியிருப்பு பகுதிக்குள்ள இந்த அலுவலகம் இருக்கிறது அப்படிங்கிறது.
அது பண்ணிடுவாங்க. அதெல்லாம் நீட்டாக ஒரு கூட்டம் வந்து அதை நம்ம எப்படி ரெகுலேட் பண்ணணும். ஏன்னா ரெகுலேஷனில் தமிழ்நாடு போலீஸை நீங்கள் அடிச்சுக்க முடியாது.
ம். ம். ஆனா கட்சி அலுவலகம் அங்க எங்கேயும் இல்ல.
உங்களுக்கு இல்லைங்க, அதை
Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றிடம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் திரு பெருமாள்மணி அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். சார் வணக்கம். தவெக சார்பில் இன்னைக்கு விருப்ப மனு பெற தொடங்கிட்டாங்க. மிகப்பெரிய அளவுல கூட்டம் வந்து ரொம்ப ஆர்வத்தோட விருப்ப மனு வாங்குறத பார்க்க முடியுது. இப்போ வரைக்கும் கூட்டணி அப்படிங்கிறது கட்டமைக்கப்படலை. இந்த கூட்டம் விருப்ப மனு வாங்குறது, தேர்தல் இருக்கு, இதெல்லாம் பார்க்குறப்ப தனித்து போட்டி, விருப்ப மனுடைய கூட்டம், இதை இடத்தை சேர்த்து எப்படி பாக்குறீங்க? தனிதான் போட்டியா?
இல்லை, கூட்டம் வந்து நிச்சயமாக பெரிய கூட்டம் இருக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு எனர்ஜி, யங் எனர்ஜி இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக இந்த இவர்கள் வாங்கக்கூடிய இந்த விருப்ப மனு தான் மற்ற கட்சியினருடைய வேட்பாளர் பட்டியலை வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா வந்து இந்த நீங்கள் 1967 தேர்தல் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதனுடைய ஆவரேஜ் வயசு எம்எல்ஏக்கள் உள்ளே போனவங்களோட ஆவரேஜான வயசே வந்து ஒரு 30 தான் இருக்கும்.
ம். ம். ம்.
30 வயசுக்கு குறைய உள்ளவங்களே நிறைய பேர் உள்ளே போயிருக்காங்க.
ம்.
இன்னும் பார்த்தா 77 இன்னும் இது. ஏன்னா இப்போ இங்கே இருந்த ஐயா செங்கோட்டையன், ஐயா முத்துசாமி, அதாவது இன்றைக்கு அரசியலில் இருக்கிறவங்களே பார்த்திங்கன்னா ஐயா சாத்தூர் ராமச்சந்திரன், இந்த மாதிரி 1977 ஐயா திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து ஐயா கருப்புசாமி பாண்டியன், இந்த மாதிரி பல பேர், நீங்கள் ஐயா பொன்னையனாக இருக்கட்டும், இப்படி பல பேர் வந்து 1977 போனவங்க வந்து 30 வயதுக்கும் கீழே உள்ளவங்க.
ம். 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 ம்.
அவங்க அந்த எலிஜிபிள் வயசு 25 இல்லைங்களா, அதை தாண்டி அப்படி ஜஸ்ட்டு அந்த வயசில் நின்னவங்க தான்.
ம். ம்.
இப்போ ஐயா செங்கோட்டையனே இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் முதன்முறையாக உள்ளே போகிறப்போ 25 26 வயசு தான்.
ம்.
அப்போ அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இன்றைக்கி திரும்புது.
ம்.
ஏன்னா பல இளைஞர்கள் வந்து தவைக்கால கேட்குறாங்க. பல பேர் சொன்னாங்க அவங்களால வந்து கேண்டிடேட் போட முடியுமா அப்படின்லாம் கேட்டாங்க.
234 கேண்டிடேட். ஓகே.
ஆமாம், அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ஜனநாயகத்தில் ஒரு புதிய சக்தி வரும்போது அந்த மாதிரி கேள்வி கேட்குறது இருக்குல்ல.
ம்
இப்போ நீங்களும் நானும் நினச்சா கூட 234 தொகுதிக்கும் கேண்டிடேட் போடலாம்.
ம்
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
நம்பி வரணும்ல.
அதான், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க ஜனநாயகத்தில். ஆனால் ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஒரு திரை பண்புலத்துலேருந்து வராரு, அவ்வளோ புகழ் இருக்குது, ஆனால் உன்னால் 234 கேண்டிடேட் போட முடியுமா?
ம்
இப்போ பாருங்களேன், இப்போ அந்த பதில் எவ்வளோ. அப்போ என்னென்னா, இந்த வேட்புமனு வாங்குறவங்கள பார்க்காதீங்க, இந்த வேட்பாளர்கள் தான் மற்ற கட்சிகளும் வந்து இளம் வயதினரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உந்து சக்தியாக இருக்க போகுது.
ம் ம்
அப்போ இந்த சட்டப்பேரவைங்கிறது ஒரு இளம் வயதினர் நிறைந்த ஒரு சட்டப்பேரவையாக தான் இருக்க போகுது.
ம்
எல்லா கட்சியில இருந்துமே அப்படி தான் பெரும்பாலானவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு.
ம்
அதற்கு வந்து தவெக ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறதுன்னு சொல்லலாம்.
தாவேக்கல்ல பெருவாரியான இளைஞர்கள் வந்து அவங்க வந்து விருப்ப மனு வாங்குறதுனால மற்ற கட்சிகள்லையுமே வந்து இளைஞர்களை தான் நிறுத்தணுங்கிற ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படுவாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாம், நிச்சயமாக தள்ளப்படுவாங்க.
ம்
அதாவது நீங்கள் சீமானண்ணனோட அரசியலை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் ஐயா விஜயனுடைய அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும்.
ம் ம்
இப்போ சீமானண்ணனுக்கு வந்து தொடர்ந்து ஒன்றும் பெருசாக ஒரே சின்னம் கொடுக்கவே இல்லை, சின்னத்தை மாற்றிக்கிட்டே இருந்தாங்க, கடைசி நேரத்தில் கொடுப்பாங்க.
ம் ம்
அப்புறம் சீமானண்ணன் வந்து பெரிய அளவில் வந்து களத்தில் வந்து நிர்வாகிகளை பெருசாக அவர் போடலை, அவருடைய சொந்த செல்வாக்கு தான்.
ம் ம்
ஆனால் இந்த ரெண்டு டிராபேக் இப்போ இவங்க பெருசாக சொல்கிறாங்கல்ல, முன்னேற்ற கழகங்களுக்கு இணையான கட்டமைப்பு இல்லை, சின்னம் வந்து ஒரே சின்னமாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் இந்த ரெண்டு குறைபாடு இருந்தாலுமே கூட சீமானண்ணனோட கரிஷ்மாவில் வந்து அந்த கட்சி இன்னைக்கு ஏறக்குறைய 9% வாக்குகளை அதுவும் பாராளுமன்ற தேர்தலில் வாங்கிருச்சு, சட்டமன்ற.
ம் ம் ம்
அப்போ நீங்கள் அதே மாதிரியான ஒரு புது சக்தி தான். ஏன்னா இப்போ இந்த இருவரும் கழகங்களுக்கு மாற்றுன்னு அவர் சொல்கிறாரு.
ம்
அப்போ அவருக்கு ஒரே சின்னம் எல்லா தேர்தலையும் இருந்ததானா? இல்லை.
ம்
இப்போ இருவரும் கழகங்களுக்கு இருக்கிற அளவுக்கு கிளைக்கழக அளவில், பாக அளவில், ஒன்றிய அளவில் வந்து நாம் தமிழருக்கு கட்டமைப்பு இருக்கானா?
ம்
இல்லை. ஆனால் அவரோட இண்டிவிஜுவல் இன்னும் பெரிய அளவில் கூட இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட இல்லை.
ம் ம்
அப்படி இருந்துமே அவருக்கு வந்து அந்த அவ்வளோ செல்வாக்கு 9% வாக்கு வருதுன்னா, அப்போ ஏதோ ஒரு அந்த மாற்றத்துக்கான ஒரு விண்டு வந்து இங்கே வீசுது.
ம் ம்ஹும்.
இப்போ அதோட அடுத்த நிலைமையில தான் ஐயா விஜய் வந்து நிற்கிறாரு.
ம். இப்போ உங்களுக்கு தெரியும், பலகாலமா அரசியலை உற்று நோக்கக்கூடியவர் நீங்க. இளைஞர் பட்டாளம் விருப்ப மனு வந்து இவ்வளோ ஆர்வமா வந்து நூற்றுக்கணக்கில் வாங்குறாங்க, அந்த இடமே வந்து ஸ்தம்பிச்சிருச்சு, இதெல்லாம் ஓகே. ஆனா கள அரசியலுக்கு, தேர்தல் அரசியலுக்குங்கிறப்போ அனுபவம் வாய்ந்தவர்கள் பல பேரு இருபெரும் திராவிட கட்சிகள்ல இருக்காங்க.
என்ன எதுக்கு வேணும், எதுக்கு வேணும்னு சொல்லுங்க.
அனுபவம் வாய்ந்தவர்களால தானே ஒரு தொகுதிக்குள்ள என்ன நடக்குது, யார் யாரு என்னன்னு கள அரசியல் இத்தனை நாள் இருந்திருக்காங்களா?
சரி, அப்போ அனுபவம், அப்போ நான் என்ன கேட்குறேன், அனுபவம் வாய்ந்தவர்கள் தான் வரணும்னு ஒரு வாதத்துக்கு நீங்கள் கேட்குறது நான் சரின்னு எடுத்தேன்.
இந்த இளைஞர்களுக்கு தெரியுமா அந்த களத்தை பத்தி? ம்
அப்போ என்ன நடக்கணும்னா, ஒவ்வொரு தேர்தலையும் ஜெயிக்கிறவங்களோட வயது கூடிக்கிட்டே போகணும். புரியுதுங்களா? இப்போ வந்து தேர்தலில் அனுபவம் ஒரு ஃபேக்டர்னு வச்சுக்கோங்களேன். இளம் வயதினர் இப்போ புதுசாக ஒரு தேர்தலோ ரெண்டு தேர்தலோ பார்க்குறவங்க ஜெயிக்க முடியக்கூடாது.
இல்ல, நான் என்ன சொல்றேன், இப்போ இளம் வயதினர் திமுக இளைஞரணி இருக்கு, அதிமுக இளைஞரணி இருக்கு, அங்க இளைஞர்கள் இருப்பாங்க. கடந்த மக்களவை தேர்தலிலேயே பார்த்தோம், உதயநிதி அவர்கள் வந்து இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாருன்னு. அப்போ கட்சியில இத்தனை வருஷம் அவங்க பணிபுரிந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கு, மூத்தவர்களுடைய அட்வைஸ் இருக்கு.
இல்லைங்க, இது
அப்போ அங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் தாவேக்கில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல?
இல்லைங்க, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புதுசாக பண்ணணும்னாலும் ஒரு அமைப்பாக பண்ணணும் போது நீங்கள் வந்து இது வந்து ஒரு ஸ்டார்ட் அப் காலம் இல்லைங்களா? இது ஒரு ஸ்டார்ட் அப் காலத்தில் இருக்கும். புது புது நிறுவனங்கள் வருது, தொழில்நுட்பத்தை அடிப்படையாக வருது. எங்க நியூயார்க் நகரில் ஒருத்தர் ஜெயிக்கிறாரு. யார் அவர்? அவர் வந்து அந்த நாட்டினுடைய பிரசிடெண்ட்டுக்கே சவால் விட்டு ஜெயிக்கிறார். அப்போ மாற்றத்திற்கான காற்று வந்து எல்லா இடத்துலையுமே வீசுது. இப்போ எங்கள் மக்கள் தான் வாக்களிக்க போகிறாங்க. இப்போ தேர்தலை பொறுத்தளவில் உங்களுக்கு சில அடிப்படைகள் தெரிஞ்சிருக்கணும். எப்படி வந்து ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கணும், வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது என்னென்ன இருக்கணும், இதுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆட்கள் வழக்கறிஞர்கள் கூடவே இருப்பாங்க. மற்றபடி நம் களத்தில் நிற்க போகிறோம். தேர்தலில் வந்து அனுபவம், ஜனநாயகத்தில் அனுபவம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலே என்ன ஆயிரும்னா, புதியவர்கள் வரணும்னு நினைப்பாங்கல்ல.
இல்ல, இளைஞர்கள் வரணும், அதுக்காக தான் சொன்னேன். இருபுறம் திராவிட கட்சிகள்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் அனுபவம் இருக்கும்.
இல்லைங்க, பெரிய அளவில் அது வந்து ஒரு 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 மித்து. உங்கள் கொஸ்டினே
சரி, இதை உடைச்சே பேசணும் அப்படின்னா, இதை தாண்டி வாக்கு வங்கியில பணமும் விளையாடும், செல்வாக்கு விளையாடும் இல்லையா? அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு டஃப் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க. என்னென்னா மாற்றுன்னா எல்லாத்துக்கும் தான் மாற்று. பணம் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை கட்டமைப்பாக இருக்கட்டும், இல்லை சின்னமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் மாற்றுன்னு தானே அவங்க தயாராகி வந்திருப்பாங்க. இப்போ அவங்களுக்கும் தெரியும்ல இது எல்லாமே இருக்குன்னு. அப்போ மக்கள் நம்மளை ஏதோ ஒரு இடத்துல இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளை அரவணைப்பாங்க, நம்ம மேலே நம்பிக்கை வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தானே அவங்க களத்துக்கு வந்திருப்பாங்க. அந்த அந்த எண்ணம் இருக்க போய் தானே அவங்க களத்துக்கு வராங்க. அப்போ நிச்சயமாக அது வந்து அவங்களுக்கு பலம் தரும்ல. இப்போது இவ்வளோ பசங்க ஊர்லேருந்து கிளம்பி வந்து இன்றைக்கி நம்ம வேட்புமனு வாங்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குல்ல,
அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். ஆனா தொகுதி மக்கள் வந்து அது கடைசி நேர வாக்குறுதிகளா இருக்கட்டும், அந்த பண அரசியலா இருக்கட்டும், அதை கடந்து இத்தனை ஆண்டு காலம் இருவரும் திராவிட கட்சிகளால பலனடைந்த குடும்பங்கள்ங்கிறது நிறைய இருக்கு.
இருக்குது.
அவங்களுக்கான ஒரு விசுவாசம் இருக்கும். இது எல்லாம் சேர்த்து பாக்குறப்போ எந்த அளவுக்கு இது வந்து ஒர்க் அவுட் ஆகுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
இல்லை தோழர், அது எல்லாத்தையுமே அவங்க தவெக கட்சி ஆரம்பிக்கும் போதே ஐயா விஜயும் மதிப்பிட்டிருக்க தானே செய்வார். இருவரும் கட்சிகள் இருக்குது, அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, அவங்களால பலனடைந்தவங்க இருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் நம்மளால் போய் இந்த மக்களுக்கு ஏதோ ஒன்று பண்ண முடியும், நம்ம ஒரு மாற்றம்னு ஒன்றை முன்னால் வைக்க முடியுன்ற நம்பிக்கையோடு தானே அவர் களத்துக்கு வந்திருப்பார்.
அப்போ அதுக்கான ஒரு டெஸ்டிங் டைம் தானே இது.
ஓகே.
அதாவதுங்க இது எல்லாமே சவால் தானே. அவங்க 60 வருஷம் ஒரு கட்சி, 75 வருஷம் ஆண்ட கட்சி, இன்னொரு கட்சி 54 வருஷம் கட்சி. அப்போ இந்த ரெண்டு கட்சியை தாண்டி நம்மளால் நிற்க முடியும், நம்மளால் போக முடியும். அதை யாரும் குறைத்து மதிப்பிடவில்லை. அவங்க கட்டமைப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. இப்போது நான் அதனால தான் சீமானண்ணனை புரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் விஜயை புரிய முடியும்னு சொன்னேன்.
அப்போ இதை தாண்டி உங்களுடைய நம்பிக்கை எங்க?
இருங்க, இப்போ இந்த ரெண்டு கட்சிகளும் இருக்குது, இவ்வளோ கட்டமைப்பு இருக்குது. சீமானண்ணன் ஒரு ரூபா கூட கொடுக்காம தேர்தலில் வேட்பாளர்களை போட்டிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் இருவரும் கழகங்களும் இப்போ ஒரு தொகுதியில் பெருவாரியாக யார் இருக்கா, அதாவது அதுவே ஒரு தவறான கருத்து. என்னன்னா தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் ஒரு ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் 35% மேலே இருக்கிற தொகுதிகளோட எண்ணிக்கை வெறும் 6 தான்.
ஓகே.
எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் எடுத்துக்கோங்க, அது ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் 35% மேலே இருக்குன்னா அப்படி தமிழ்நாட்டில் 6 6 தொகுதி தான் இருக்குது. 35 தானே அடிப்படை வாக்கு இருந்தால் தானே நீங்கள். அப்போ சீமானண்ணன் என்ன, இருவரும் முன்னேற்ற கழகங்கள் என்ன பண்ணுறாங்க, பெருவாரியாக இருக்கிற சமூகத்தை தான் நம்ம நிறுத்தணும். பெருவாரியாக இருக்கிற சமூகம் அது 10% இருக்கலாம், இல்லை 12ஆ இருக்கலாம், 15ஆ இருக்கலாம். ஆனால் அந்த சமூகத்துக்கே திரும்ப திரும்ப வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் சீமானண்ணன் என்ன பண்ணுறாரு, அப்படிலாம் இல்லைப்பா, அப்படிலாம் இல்லை, இந்த சமூக ஓட்டு சாதி ஓட்டுலாம் தப்பான கணக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேண்டிடேட்டை போடும்போது அவர் தொகுதியில் யார் பொட்டன்ஷியலாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறாரு.
அப்ப விஜய் வந்து சமுதாய ரீதியா பார்க்க மாட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
அதான் இருங்க, நான் அப்போது இன்னொன்று அவர் பணமே கொடுக்கல சீமானண்ணன் இல்லையா? இந்த ரெண்டுமே சேர்ந்தே அவரை 9% கொண்டு வந்து வச்சிருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த மாற்றம்னு சொல்வதனுடைய இந்த சமகாலத்தில் இருவரும் முன்னேற்ற கழகங்களுடைய அரசியலை தீவிரமாக விமர்சித்து களமாடியவர் அண்ணன் சீமான். அப்போ அதே மாதிரி ஒரு பாதையில் தான் தவெகவும் வருது. அவங்க வந்து நம்ம ஒரு நல்லாட்சி தர முடியும்னு சொல்கிறாங்க. அப்போ நிச்சயமாக வந்து அவங்களுடைய வேட்பாளர் தேர்வு, அவங்களுடைய அப்ரோச்சு எல்லாமே அவங்களுக்கு களத்தில் பெரிய அளவில் பலன்.
பொது தொகுதியிலையும் வந்து பட்டியலின சமுதாய வேட்பாளர்களை சீமான் அவர்கள் நிறுத்தினார். அந்த மாதிரியான டாக்டிக்ஸ் விஜய் பண்ணுவாராங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
நிச்சயமாக அந்த மாதிரி பண்ண தான் செய்வாங்க. ஏன்னா நான் இப்போ ஏன் அது பேசு பொருள் ஆகுது? அவர் எல்லா மித்தையும் உடைச்சி இந்த தொகுதி யார் வேணால் யாரை எங்கே வேணால் யாரை வேணால் போடலாம்ப்பா. ஒரு கட்சியில் ஆக்டிவாக ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு சீட்டு கொடுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அவர் பெண்களுக்கு பாதிக்கு பாதி சீட்டு கொடுத்துருக்காரு, நிறைய மருத்துவர்கள் நின்றுருக்காங்க.
சமபாதி.
அப்போ இதெல்லாம் தான் சேர்ந்து அப்போ மாற்றத்தில் நமக்கு ஒரு திசை காட்டியாக அண்ணன் சீமான் இருக்கார்.
அது அந்த வழியில நடப்பாரா விஜய்ங்கிறத தான் கேக்குறேன்.
இல்லை, ஆனால் இவர் எந்த வழியில் போவாருங்கிறது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம இந்த கட்டமைப்பு வேணும், சின்னம் வேணும், இது எல்லாமே இவர் தகர்த்துட்டார்ல. இப்போ அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த தொகுதினா இந்த சமூக வேட்பாளரை தான் போடணும், அந்த தொகுதி ஐயோ அந்த சமூக வேட்பாளரை தான் போடணும், அவங்க தான் அப்படி அந்த மாதிரி எந்த முன்னேற்ற கழகங்களோட எந்த கணக்குக்குள்ளேயும் இல்லாமலே அவர் இன்றைக்கு வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தலில் 9% வாங்கியிருக்காருன்னா நிச்சயம் ஐயா விஜயும் தனக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியோட வருவார்.
ம். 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 ம்ஹ்ம்.
அது அவருக்கு கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
வரி ஏய்ப்பு சம்பந்தமான வழக்குல வந்து விஜய் அவர்களுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டு அபராதம் விதித்து அந்த உத்தரவுங்கிறது சரிதான் அப்படின்னு உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்காங்க. தேர்தல் நெருக்கம், பிரச்சாரம் பரப்புரை இன்னும் தீவிரமடைய தொடங்கிறோம். இது தேர்தல் நேரத்துல ஒரு சரிவுங்கிற
இந்த 1.5 அப்படிலாம் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறாதுங்க.
வரி ஏய்ப்பு தானே, அது ஒரு ஊழல் தானே. ஏன்னா ஊழல் அவர் முன்வைக்கிறாரு, இது ஒரு ஊழல்னு சொல்ல மாட்டாங்களா?
ஊழல் வந்து பெரிய அளவில் நடக்குங்க. அதாவது மக்களுக்கு வந்து ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் வரி ஏய்ப்புக்குமான வித்தியாசம் வந்து தெரியும். ஊழல்ங்கிறது ஒரு ஃபைலில் நடக்கிறது, லஞ்சங்கிறது நம்ம கையுங்களவுமா ஒரு காசை கொடுக்கறது. இப்போ நமக்கு வந்து லஞ்சத்தால் நம்ம பாதிக்கப்படுறது நமக்கு நேரடியாக தெரியும், ஊழலால் பாதிக்கப்படுறது தெரியாது. அதே மாதிரி நீங்கள் இந்த காவல்துறை போய் இந்த ஊழல் லஞ்ச ஒழிப்புத்துறை போய் பிடிக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் யாருன்னா ஒரு விஏஓவாக இருப்பாங்க, இல்லை ஒரு இபியில் ஒரு கீழ்நிலை ஊழியராக இருப்பார், இல்லை ஒரு மாநகராட்சியில் ஒரு கீழ்நிலை ஒரு சூப்பரண்டு, ஒரு ரைட்டரு, ஒரு இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டரு, இல்லை வந்து ஒரு ஏஇ, ஒரு விஏஓ, ஒரு ஆர்ஐ, இவங்க ஏதாவது ஒரு சிறிய வேலையை செய்கிறதுக்கு மக்கள்கிட்ட பணமாக வாங்கும்போது தான் போய் பிடிக்கிறாங்க. ஏங்க லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஊழல் பண்ணதுக்கான ஃபைல்ஸ் வந்து அதிகார மட்டத்தில் தூங்கிட்டு இருக்கு, சரிங்களா? அப்போ லஞ்சம், ஊழல், வரி ஏய்ப்பு, இந்த மூணுக்குள்ள வேறுபாடை மக்கள் நல்லா பார்ப்பாங்க. இப்போ லஞ்சங்கிறது ஆயிரக்கணக்கான கோடி, லட்சக்கணக்கான கோடி நடக்கு. அதனால் யாராவது தண்டிக்கப்படுறாங்களா அப்படின்னா ரொம்ப அரிதா. ஏன்னா அது ஃபைலில் ப்ராசஸ் பண்ணி மேலிடத்துலலாம் உத்தரவு வாங்கி திரும்ப அதை வழக்கை நடத்தி அதை தண்டனை வாங்கி கொடுக்கறது ஆனால் ரொம்ப அரிதாக நடக்குது. அதே இது பாருங்கள், ஒரு விஏஓ இல்லை ஒரு ஏஇ, ஒரு சூப்பரண்டு, ஒரு இன்ஸ்பெக்டரு, இவங்க வந்து ஒரு பணம் வாங்கினாங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கோ எதுக்கோ, நேராக போய் கைங்களமாக பிடிக்கிறாங்க, பத்திரிக்கையில் செய்தியாக வருது. அந்த குடும்பத்தோட மனநிலையை யோசிச்சு பாருங்கள். டிவியில் போடுறாங்க இல்லையா, அடுத்த நிமிஷம் அவங்க மேலே அந்த வழக்கை நடத்தி சர்வீஸ்லேருந்தே அவங்க டெர்மினேட் பண்ணுற மாதிரி. இப்போ ஒரு ஊழல் லஞ்சத்துக்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டவர்களோட பட்டியல் எடுத்தீங்கன்னா பெருவாரியும் இந்த மாதிரி கடைநிலை ஊழியர்களாக தான் இருப்பாங்க. ஊழலால் பாதிக்கப்பட்டவங்க பாருங்கள், அந்த வழக்கு வந்து ஒவ்வொரு நீதிமன்றமாக போய் அவங்களால வந்து அவங்கக்கிட்ட பெரும் பணம் இருக்குது, அவங்க வந்து லட்சக்கணக்கான ரூபாய்க்கு வரக்கூடிய வழக்கறிஞர்களை வச்சு வழக்கை நடத்தி எங்கேயோ போயிடுறாங்க. அப்போ இந்த நாட்டில் வர லஞ்சத்தால் தண்டனைக்குள்ள லஞ்சம் செய்கிறவர்கள், லஞ்சம் வாங்குகிறவர்கள் அதிகமாக தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா, ஊழல் செய்தவர்கள் அதிகமாக தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களானா ஒரு கொஞ்சம் 1000 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா இப்படி லஞ்சம் வாங்குறவங்க தான் தண்டிக்கப்பட்டிருக்காங்க.
இதே இந்த ஃபார்முலா அவருக்கு செட்
1000 கோடி, 2000 கோடி ஊழல் செய்தவர்கள்லாம் இன்னும் பெரிதாக நம்ம அந்த மாதிரி எந்த நினைவுலையுமே இல்லை.
இல்லை, எனக்கு இந்த ஒப்பீடு புரியுது.
இப்போ வரி ஏய்ப்புக்கு வாங்க. வரி ஏய்ப்புனா என்ன? ஒரு மனிதன் தான் சம்பாதித்த ஒரு பணம், அந்த பணத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால இது கணக்கு காட்டாமல் இருக்கிறான். அது வந்து அவன் உழைப்புக்கு கிடைச்ச வெகுமதி.
அந்த மனிதன், அது உங்கள் பணமோ என் பணமோ இல்லை, அரசாங்க பணமோ இல்லை, அந்த மனிதனுடைய உழைப்புக்கு கிடைத்த ஒரு வெகுமதி. அதில் ஒரு கணக்கு காட்டலை. அந்த கணக்கு காட்டாதனால ஒரு 1.5 கோடி இப்போ அதை அவர் கட்டிட்டு போக போகிறாரு.
இல்ல, அது நம்ம தவறே இல்லைன்னு சொல்லிட முடியாது. இல்ல, ரொம்ப சிம்பிளா கடந்து போயிட முடியாதுல்ல.
இல்லைங்க, நீங்கள் தவறுகள் எல்லாமே நீங்கள் எல்லாமே வந்து ஒரு படிநிலை இருக்குங்க.
ம்.
ஒரு உணவுன்னு நம்ம சாப்பிட போகிறோன்னா 10 ரூபாய்க்கு தோசை கிடைக்கிற ஹோட்டலும் இருக்குது, 1000 ரூபாய்க்கு தோசை கிடைக்கிற ஹோட்டல்.
ம். தோசை கடை. இல்ல, இந்த படிநிலை.
இந்த படிநிலை இருங்க, இந்த படிநிலை இருக்குது. இப்போ லஞ்சம் ஒரு படிநிலை, ஊழல் ஒரு படிநிலை.
ம். வரி ஏய்ப்பு ஒரு படி.
இந்த வரி ஏய்ப்புங்கிறது விஜய் மட்டும் இல்லை, பல பேரும் பண்ணக்கூடியது தான்.
ம். ம். ம்.
சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம இந்தியாவோட டேக்ஸ் பற்றி எக்கச்சக்கமாக அரசாங்கமே சொல்லுது.
ம்.
அரசாங்கமே என்ன சொல்லுதுன்னா, டேக்ஸ் விஷயத்தில் டேக்ஸ் பேயர்ஸுக்கு தான் அரசு வந்து இணக்கமாக இருக்கணும், டேக்ஸ் பேயரை ஹராஸ் பண்ணக்கூடாது.
ம். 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 ம்.
நீங்கள் மத்திய மாநில அரசுகளோட
இல்ல, இது எல்லாமே புரியுது. அதனாலதான் பட்ஜெட்லயே இப்போ வந்து சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க.
கொண்டு போய் இப்போ இருங்க. இப்போ என்னன்னா, இது ஒரு எளிய வரி ஏய்ப்பு.
ம்.
இது எல்லாருமே பண்ணக்கூடியது தான்.
இல்ல, வரி ஏய்ப்புங்கிறது இல்ல சார். இப்போ ஒரு கட்சியுடைய தலைவர் ஊழலை பத்தி நிறைய முறைகேடுகளை வந்து விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. தான் வந்து ஒரு முன்மாதிரியா இளைஞர்களுக்கு இருக்காரு. திரைத்துறையினுடைய உச்சத்துல இருந்து அத்தனை கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு மக்கள் சேவை செய்ய வரேன்னு சொல்றாரு. அப்போ இத்தனை கோடி ரூபாய் சம்பளத்துல உங்களால 1.5 கோடி வந்து அரசாங்கத்துக்கு வரி கட்ட முடியாதா? ஒண்ணுமே இல்லாத மக்கள் கூட வரி கட்டுறாங்களேங்கிற ஒரு கேள்வி நிதர்சனமா எல்லாருக்கும் எழக்கூடியது தானே.
ஆமாம்மா, இது உண்மைதாங்க. ஏன்னா இப்போ அவர் சமகாலத்தில் அரசியல் பண்ணுற தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே முறைப்படி வரி கட்டுறவங்க.
ம்.
எல்லாம் இப்போ சமகாலத்தில் அவர் யார் கூட அரசியல் பண்ணுறதுக்கு வந்து நிற்கிறாரோ அந்த தலைவர்களோட இப்போ எலெக்ஷன் அஃபிடவிட் எடுத்து பார்த்தோன்னு வைங்களேன், அவங்களுக்கு என்ன காருன்னு அதில் போட்டிருக்காங்களோ அந்த காரில் தான் போகிறாங்க இல்லையா?
ம். ம். ம்.
இப்போ எந்த சமகால தலைவரும் வந்து அரசாங்கம் கொடுத்த காரை தவிர, இப்போ மந்திரியாக இன்னைக்கு மந்திரியாக இருக்கவங்களோ முன்னாடி மந்திரியாக இருந்தவங்களோ அரசாங்க வாகனம்னா அரசாங்க வாகனத்தை பயன்படுத்துகிறாங்க.
ம். ம்.
யாரும் வந்து ஆடியோ பென்ஸோ லேண்ட் ரோவரோ அந்த மாதிரி பெரிய கார்களோ பயன்படுத்துறது இல்லை.
ம். இதுக்கான மாற்றுன்னு சொல்லிட்டு வரப்போ அவங்களும் அதே மாதிரி தான் இருப்பாங்கன்னு நம்ம சொல்லக்கூடாதுல்ல.
அதாங்க, அதான் நான் சொல்கிறேன். சமகாலத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு தலைவரை நீங்கள் எடுத்தீங்கன்னா, உங்கள் டேக்ஸ் இதை கொடுங்கன்னா அப்படி அவங்க எடுத்து கொடுத்தாங்கன்னு வைங்களேன், அப்படி க்ளீனாக இருக்குது.
ம். இவங்க வேணாங்கிறதுனால தானே மக்கள் உங்களை தேடுறாங்க. அப்ப நீங்க அதை செய்யக்கூடாதுல்ல?
அதாங்க, அதான் தோழர், அதான் சொல்ல வரேன் தோழர். கரெக்ட் தோழர், நீங்கள் சொல்கிறது ரைட்டு.
ம். ம்.
இந்த சமகாலத்தில் இருக்கிற இந்த தலைவர்கள் எல்லாரோட டேக்ஸு ஃபைலு அவங்க எலெக்ஷன் கமிஷனில் கொடுக்குற அஃபிடவிட்டெல்லாம் நம்ம எடுத்து செக் பண்ணி பார்த்தோன்னு வைங்களேன், அவங்களுக்கு உண்மையிலே என்ன ப்ராப்பர்ட்டி இருக்குது, மாதம் எவ்வளோ டேக்ஸ் கட்டுறாங்க, அவங்க என்ன வாகனத்தை பயன்படுத்துகிறாங்க, அவங்க வாழ்க்கை தரம் என்னவா இருக்குன்னா எல்லாமே இந்த நாட்டில் க்ளீனாக இருக்குது.
ம். ம்.
எதுவுமே யாருமே வந்து லக்ஸரியான வாழ்க்கையை வாழலை, யாருமே வரி ஏய்ப்பு பண்ணலை இல்லைங்களா? யாருமே சொன்ன சொல் தவறாத ஒரு ஒரு உத்தமமான தலைவர்கள் வாழ்கிற ஒரு நாட்டில் இப்போ ஐயா விஜய் வந்து தான் மாற்றுன்னு வந்திருக்காரு.
ம்.
அப்போது அவர் இந்த 1.5 கோடி வரி ஏய்ப்பு பண்ணது இருக்குல்ல, அது மாபாதகம். ஏன்னா நிச்சயமாக அதுக்கான தண்டனை வந்து மக்கள் கொடுக்க தான் செய்வாங்க. ஏன்னா இப்படி ஒரு உத்தமர்கள் இருக்காங்க. அவங்க கரைபடியா இல்லைங்க, நான் அதான் இல்லைங்க, நான் ஏங்க நான்
இல்ல சார், நீங்க என்ன சொன்னாலும் இந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்கன்னு தெரியுது. மக்கள் இந்த மாதிரியான ஆட்கள் கூட வாழ்ந்து பழகி இது வேணாங்கிறதுனாலதான் அந்த மாற்றுக்கு வராங்க உங்களுக்கு.
அதனால தாங்க அதான் அதான் அதாங்க அதை தான் நானும் சொல்கிறேன்.
அப்ப நீங்களும் அதை செருப்பு, அப்ப இவங்களும் அதே மாதிரியாங்கிற ஒரு எண்ண ஓட்டம் வந்துரும் தான் கேக்குறேன்.
அதை தான் நானும் சொல்கிறேங்க. இப்போ இன்னைய சமகால தலைவர்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா யாரோட கரைகள்லையும் வந்து ஊழல் கரையே இல்லை. அவங்களோட பர்சனல் அக்கௌண்ட்லேருந்து ஆரம்பித்து பார்ட்டி அக்கௌண்ட்லேருந்து ஆரம்பித்து அதான் சொல்கிறேங்க.
இல்ல சார், நீங்க அவன் அப்படிதான், அதனால நானும் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாதுல்ல.
அதான் மாபாதகன்றேன்ல.
ம்.
இந்த 1.5 கோடிங்கிறது ஐயோ, இப்படியாப்பட்ட தலைவர்கள் இருக்கிற ஒரு அரசியல் களத்துக்குள்ள 1.5 கோடி வரி ஏய்ப்பு பண்ண ஒருத்தர் வந்தா மக்கள் எப்படி தண்டிப்பாங்க பாருங்க.
ம்ஹும். ம். ம்ஹும். ம். நீங்க என்ன சொன்னாலும் அது ஒரு சின்ன கரும்புள்ளிங்கிறத நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
உங்களுக்கு புரியும் ஏங்க? நான் பெரியது ஏங்க, சமகாலத்துல நீங்க யாரை வேணா எடுங்கங்க, எக்ஸ் ஒய் இசட் யாரை வேணா எடுங்க, அப்படி ஒரு இந்த மாநிலம் அப்படி ஒரு மாநிலமா இருக்குங்க.
ம். ம். சரி, நீங்க
எளிய தலைவர்கள் வந்துங்க எளிய வாழ்க்கை வாழ்றாங்க, ரொம்ப எளிமையா இருக்காங்க.
ம். ம்.
அவங்களோட பர்சனல் அக்கௌண்ட்ஸ், பர்சனல் ஃபைனான்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு பார்ட்டி இதுலேருந்து ஆரம்பிச்சு அவங்க ஹேண்டில் பண்ணுற ஃபைல்ஸ்லேருந்து எல்லாமே அப்படி சுத்தமாக இருக்குங்க.
ம். ம். சரி, நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல சார்.
அப்படியாப்பட்ட இல்லைங்க இல்லைங்க இருங்க இருங்க தோழர், அப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில மாற்றுன்னு வரவர் 1.5 கோடி ரூபாயை வந்து சில பல வருடங்களுக்கு முன்னாடி அவர் அப்படி மறைச்சது இருக்குல்ல, ஐயோ அது பெரிய தப்பு தோழர்.
சரி, ஓகே, நான் என்ன சொல்றேன். ம். ம்.
அப்படி அந்த மாதிரி ஏங்க இவ்வளவு இந்த மாதிரி உத்தமர்களோட அரசியல் பண்ண வரக்கூடிய ஐயா விஜய் அப்படி 1.5 கோடியை மறைச்சிட்டு வரலாமா?
ம். அதை இப்பயாவது கட்டலாம்ல, ஏன் மேல்முறையீடு போறாரு?
ஆ ஆ பண்ணலாமா? இந்த நாட்டில்
ஏன் மேல்முறையீடு போகணும்? நீங்களே சொல்லுங்க, ஏன் மேல்முறையீடு போகணும்? இப்பயாவது அரசாங்கத்துக்கு அந்த 1.5 கோடியை கட்டிடலாம்ல.
எந்த அரசியல்வாதியாவது அவர் மேலே ஒரு வழக்கு, லஞ்ச வழக்கோ ஊழல் வழக்கோ போடப்பட்டா மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்களா?
ம். ம். ம்.
அவங்க என்ன பண்ணுவா, சொல்லிட்டீங்களா கீழே?
நீங்க எல்லாத்துக்கும் அப்ப கம்பேர் பண்றீங்கல்ல, அப்பனா அவங்க அப்படின்னா நாங்களும் இப்படிதான் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாதுல்ல.
அதான் தோழர், அதான் நான் சொல்றேன், மேல்முறையீடு தோழர், மேல்முறையீடு போறதே தப்பு, தப்பு தோழர்.
ம்.
ஏன்னா இந்த நாட்டில் அப்படியாப்பட்ட தலைவர்கள் தான். ஐயோ கீழமை நீதிமன்றம் தப்புன்னு சொல்லிருச்சா, ரைட்டு, இனிமே நான் அதை முழுசா ஏத்துக்கிறேன்.
ம். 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 ம்.
அப்படியாப்பட்ட ஒரு ஒரு லட்சியவாத அரசியல் களத்துக்குள்ள ஐயா விஜய் வந்து ஒரு ஒரு களங்கத்தோட வராருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ம். அப்ப நீங்க மாற்றுன்னு சொல்லக்கூடாது. அவங்களோடலாம் கம்பேர் பண்ணி தான் அவங்களாம் அப்படி பண்றாங்கப்பா, அப்ப நாங்களும் இப்படிதான், இது பெருசு இது சின்னது அப்படின்னு சொல்லக்கூடாது.
இல்லை தோழர், நான் என்ன சொல்றேன், இது வந்து இல்லை தோழர், ஒரு வரி ஏய்ப்பா அதை பார்க்கலாம், அதை மக்களும் பார்க்க போறாங்க, அவங்க ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்க போறாங்க.
ம். ம். தேர்தல்ல முடிவு தெரிய போகுது. ம்.
இப்போ வந்து ஜனநாயகன்றது என்ன தோழர், இருக்கிறதுல எது பெஸ்ட்டு, The best கிடையாது, இருக்கிறதுல பெஸ்ட்.
ம். ம். ம்.
சரி, இவர் இதை ஏ இதை பண்ணியிருக்காரு, பி இதை பண்ணியிருக்காரு, சி இதை பண்ணியிருக்காரு, சரி ஐயா விஜய் வராரா, ஓகே இவர் இப்படி, அப்போ மக்கள் அவரை மதிப்பிட்டு அவருக்கு வாக்களிக்க போகிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இந்தியாவில் நடக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய, அதுவும் பொலிட்டிக்கல் மணின்னு ஒன்று இருக்குல்ல, அதோடு நீங்கள் ஒப்பிட்டீங்கன்னா இந்த 1.5 கோடிங்கிறது எப்படி அப்படிங்கிறத மக்கள் வந்து நிச்சயமாக மதிப்பிடுவாங்க.
ம் ம் மக்களுக்கு தெரியும். இது சம்பந்தமான கேள்வி, அதாவது இது மாதிரி வரி ஏய்ப்புக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு கொடுத்திருக்காங்களேன்னு கேட்டதுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இப்போதான் விசில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு, இதுக்கு மேல நாங்க ட்ரம்ஸ் எல்லாம் சேர்ந்து அடிப்போம் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
இல்லைங்க, இது வந்து சும்மா போகிற இதில் சொல்கிறதுங்க.
ம்
அதாவது பொதுவாக தலைவர்களோட வாழ்க்கையை வந்து வழக்குகளோ உடல் நலமோ ஒருபோதும் தீர்மானிக்காதுங்க.
ம் ம்
அவங்க என்ன அரசியல் பண்ணுறாங்க அவ்வளோதான்.
ம்
இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயங்கள்.
இல்ல, அது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நயினார் நாகேந்திரன் சொல்றது இன்னொரு ஒரு கோணத்துல எப்படி பாக்குறாங்கன்னா, இப்போ நீதிமன்றம் விசில் தான் அடிச்சிருக்கு, நாங்க ட்ரம்ஸ் சேர்த்து அடிப்போம் அப்படிங்கிறப்போ மத்திய அரசு அவங்களோட ஏஜென்சி மூலமா ஏதாவது செய்வோங்கிறத எப்படி சொல்றாராங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க சிலர்.
இல்லை, அது ஒரு அது இல்லைங்க, அதை வந்து இல்லைங்க, அதெல்லாம் அப்படிலாம் இல்லைங்க. அரசியல் களத்தில் நான் தான் சொல்லலை, அரசியல் களத்தில் ஒரு வழக்கோ இல்லை உடல்நிலையோ இல்லை மற்ற விஷயங்களோ வந்து தலைவர்களை பாதிக்காது.
ம் ம்
அதெல்லாம் ஒன்று. ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குன்னு, அநேகமாக அடுத்த வாரம் கூட தேர்தல் அறிவிப்பு வர வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அதனால் அதெல்லாம் அது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புக்காக சொல்லக்கூடிய விஷயமே தவிர அது ஒன்றும் பெரிய வழக்கு இல்லை.
ம் ம்
அப்புறம் அவரை சுற்றி ஒன்றும் பெரிய வழக்குகள்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
ஐயா விஜய் வந்து ஒரு சில வழக்குகள், அது ஒன்றும் பெரிய வழக்குகளோ அவரோட அரசியல் வாழ்க்கையவே முடக்கக்கூடிய அளவுக்கான வழக்குகளோ இல்லை.
ம்
இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் வந்து ஒருத்தருடைய அரசியல் வாழ்க்கையை முடக்கக்கூடிய அளவுக்கு சட்டத்திட்டங்களும் கடுமையாக இல்லை.
ஓகே. ஆ.
ஏன்னா அதுவும் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஒரு ஒரு ஊழலே பண்ணி மாட்டிக்கிட்டால் கூட அவங்க அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான பாதைகள் தான் இருக்க தவிர, ஏன்னா இன்னுமே இந்தியாவில் வந்து இந்த ஊழல், லஞ்சம் இது சார்ந்த சட்டத்திட்டங்களை இன்னமும் கடுமையாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது.
ம் ம் ம். பனையூர்ல மிகப்பெரிய அளவுல கூட்டம் வந்து விருப்ப மனு வாங்க வந்ததுனால அங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் இன்னைக்கு ரொம்ப ஆக்ரோஷமா செய்தியாளர்கள் கிட்ட பேசியிருக்காங்க. இதுவே வந்து வேலையா போச்சு, எங்களால நிம்மதியா இருக்க முடியல, பேரிகார்ட்ஸ் போட்டுட்டாங்க, போலீஸ் எங்க வீட்டுக்கு வேலைக்கு வரவங்க கிட்டயே வந்து எங்களை கீழே இறங்கி வர சொல்லி வேலையாள் தானான்னு கேட்டுட்டு செக் பண்ணி உள்ள விடுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்திருக்காங்களே.
இல்லை, இது வந்து தமிழ்நாடு போலீஸ் 2 நாளில் ரெகுலேட் பண்ணிடுவாங்க.
ம்.
தமிழ்நாடு போலீஸ் வந்து இந்த மாதிரி ரெகுலேட் பண்ணுறதெல்லாம் பிரமாதமாக பண்ணுவாங்க.
இல்ல போலீஸ் பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, குடியிருப்பு பகுதிக்குள்ள இந்த அலுவலகம் இருக்கிறது அப்படிங்கிறது.
அது பண்ணிடுவாங்க. அதெல்லாம் ஈஸியாக ரெகுலேட் பண்ணிடுவாங்க.
ஏன்னா ஃபர்ஸ்டே இந்த கேள்வி எழுப்பப்பட்டது.
இல்லை, ஸ்டடி பண்ணிடுவாங்கங்க.
ம்ஹும்.
அதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ இந்த இப்போ தலைவர்கள், பல தலைவர்களோட வீடுகள் வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல இருந்திருக்கு.
ஆனா கட்சி அலுவலகம் அங்க எங்கேயும் இல்ல சார் அப்படி.
இல்லைங்க, அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக ரெகுலேட் பண்ணிடுவாங்க.
ம்
போலீஸ் வந்து இந்த விஷயத்தில் நீட்டாக ஸ்டடி பண்ணி என்ன இஷ்யூ எப்படி இருக்குது அப்படின்னு பார்ட்டிக்கும் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க.
ம் ம் ம்
அங்கே அதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நியூசன்ஸ் எல்லாம் அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்டடி பண்ணி இன்றைக்கி இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு அப்படின்னாலே அந்த ஏரியா டிசி ஏசி எல்லாருமே உட்காந்து அழகாக பேசி அடுத்த தடவை நீட்டாக ஒரு கூட்டம் வந்தால் அதை நம்ம எப்படி ரெகுலேட் பண்ணணும்.
ம் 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 ம்
ஏன்னா ரெகுலேஷனில் தமிழ்நாடு போலீஸை நீங்கள் அடிச்சுக்க முடியாது.
ம் ம். பார்ட்டி அவங்க ஒரு நடவடிக்கை எடுக்கணும் தானே?
ரொம்ப அவங்களுக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, அவங்களும் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயத்துல தாங்க ஸ்டேட்டுன்னு ஸ்டேட்டோட பவர், அது யார் வேணா ஆட்சியில் இருக்கலாம். ஒரு நியூசன்ஸ் இருக்கு அப்படின்னா அதை வந்து ஸ்டேட்டுங்கிறது அது யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, காவல்துறை வந்து ரொம்ப துரிதமாக செயல்பட்டு ரொம்ப சிறப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க.
அதனால இது வந்து பெரிய அளவுல
இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. அப்படி இன்னைக்கு ஒரு அங்கே இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் சார் இது இது பண்ணலாம் சார்னுவார், ஏசி டிசி எல்லாம் உட்காந்து பேசுவாங்க. நாளைக்கு அவங்களுக்கும் ஒரு தகவல் சொல்லுங்கன்னுவாங்க. அப்படியே ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
நிச்சயமா சார், இவ்வளவு நேரம் நேரம் ஒதுக்கி என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி sir.
Subscribe to One India and never miss an update.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.